ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் Gramathu samaiyalkaran மூமா ஜெய் யூடியூப் சேனல் வழங்கும். இப்போ பாருங்க மக்களை, எங்கே வந்துக்கிறோம் பாருங்க. பாருங்க கடல், திருச்செந்தூர் செந்தில்நாத ஆண்டவர், செந்தில் ஆண்டவர் கடல். அது பாருங்க, சுனாமி உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் சுனாமி வந்து எவ்வளோ அழிவு. ஆனால் இந்த திருச்செந்தூர் இந்த கடல் வந்து உள்வாங்கிச்சு. அதுதான் அவருடைய நம்ம திருச்செந்தூர் ஆஹ், செந்தில் ஆண்டவர் அவருடைய மகிமை, அவருடைய சக்தி. அதனால தண்ணி வந்து உள் உள்வாங்கிச்சு. இந்த இடத்துல பக்த கோடிகளுக்கு சுனாமி வந்து எதுவுமே ஆகலை, எந்த உயிர் சதமே ஆகலை. பாருங்க, அதுதான் அவருடைய ஆஹ், திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய ஒரு அருள். இப்போ வந்துக்கிறோம். இப்போ நம்ம கோயில் உள்ள போறோம். வாங்க வீடியோ கொண்டு பாருங்க. இப்போ எங்க வந்துக்கிறோன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் ஃபேமஸ் தெரியும் உங்களுக்கு. தமிழகத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். சுனாமி பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அந்தந்த ஏரியாவில் வந்து சுனாமி வந்து அங்கங்கே வந்து சேதம் ஆச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து சேதமே கிடையாது, எல்லாம் தண்ணி வந்து உள்வாங்கிடுச்சு. இப்போ நம்ம நுழைவாசல் வந்து என்ட்ரன்ஸ் வந்து கோயில் உள்ள போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சுனாமி வந்து அதுதான் அவருடைய பவரு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய பவரு. பாருங்க, இப்போ கோயிலுக்குள்ள போகலாம்.